Hi viewers, this is Mithuna. Welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பாய் வீட்டு ஸ்டைலில் பிரட் ஹல்வா தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்திக்கோங்க. பால் இந்த அளவுக்கு ஹீட் ஆகி நல்லா கொதிக்கும் போது ஒரு கரண்டி ஒன்று வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பிரட் ஹல்வா செய்யறதுக்கு நம்மளுக்கு ஸ்வீட் இல்லாத பால்கோவா தேவை. அதனால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். நாம் ஊற்றின அரை லிட்டர் பால் இந்த அளவுக்கு சுண்டி கெட்டியாக வரணும் பால்கோவா பதத்தில். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த பிரட் ஹல்வா செய்யறதுக்கு நான் 8 பீஸ் பிரெட் வந்து எடுத்திருக்கேன். ப்ரெட்டை ஃபஸ்ட்டு இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸை ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். என்கிட்ட இருக்கிற நட்ஸு நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரெட் ஸ்லைசஸை அதில் போட்டு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகிடுச்சு அப்படின்னா கரிஞ்ச வாசம் வரும், அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு உடனே எடுத்துருங்க. ஃபைனலாக எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 கரண்டி அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட இருக்கிற நட்ஸை வந்து அதில் சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட நட்ஸு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை, நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். இது நல்லா இப்போ ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதில் 400 ml milk வந்து ஆட் பண்ணிக்கலாம். மில்க் பாயில் ஆக ஆரம்பிக்கும் போது 200 கிராம் சுகர் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா அந்த மில்கில் கரையிற வரைக்கும் கையெடுக்காமல் இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போது எந்த கப்பில் பால் எடுத்தீங்களோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாம் ஊற்றின தண்ணி இது மாதிரி கொதிக்கும்போது பொரித்து வச்சுருக்கிற பிரெட் பீசஸை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டிருக்க எல்லா ப்ரெட்டுமே பாலில் நல்லா ஊறி குழஞ்ச மாதிரி வந்துடும். இப்போது நான் சொன்ன மாதிரி ப்ரெட்டெல்லாம் ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போது இதில் 50 ml milk maid வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம கோயா ஆட் பண்ண போகிறோம். அதாவது சுகர் இல்லாத பால்கோவா நம்ம ரெடி பண்ணோம்ல, அதுதான். அதை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக அது கூட 3 table spoon rose water add பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு ஃபைனலாக நட்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். யம்மியான டேஸ்ட்டில் சூப்பராக பாய் வீட்டு ஸ்டைலில் பிரட் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு ருசித்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டினியூஸாக குக்கிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மிதுஸ் லைஃப் ஸ்டைலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.